வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே இந்த சில்வர் அண்ட் கோல்ட பற்றியும் நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒண்ணொன்னா நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம அப்படியே அப்டேட்குள்ள வந்து போவோம். மொத அப்டேட் பார்த்தீங்கன்னா, ரிலையன்ஸ் கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா, ராஸ்நெஃப்ட் ஆயில வாங்குறதுக்கான ஒரு அப்ரூவல் வந்து இப்போ அமெரிக்கா கிட்ட இருந்து வந்திருக்கு. அதுவும் ரொம்ப நாட்களுக்கெல்லாம் இல்ல. ஒரு ஒரு மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாரியான ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ராஸ்நெஃப்ட் மேல வந்து ஒரு சாங்ஷன வந்து போட்டிருக்காங்க யுஎஸ். ஸோ அந்த சாங்ஷன்ல இருந்து வாங்குறதுக்கான காரணம், ஸோ எக்ஸிஸ்டிங் கான்ட்ராக்ட்ட கம்ப்ளீட் பண்றதுக்காக அப்படின்ட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம சாங்ஷன் இல்லாத கம்பெனிஸ் கிட்ட இருந்து ரிலையன்ஸ் நிறுவனம் தொடர்ந்து ஆயில் வாங்கிட்டு இருக்கிறதையும் நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ரீசெண்டாக கூட ஒரு செய்தி பார்த்தோம். ரிலையன்ஸ் ஆயில் வாங்குறத குறைச்சும் இப்போவும் நம்ம நாட்டில் அவங்க தான் டாப்பராக இருக்காங்க. ரஷ்யா நிறுவனங்களிடமிருந்து ஆயில் வாங்குறதில்ல. ஸோ அந்த ஆயிலை வந்து நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறதில்ல. ஸோ டொமஸ்டிக் பர்ஃபார்ம் ஒரு தேவைக்காக அதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு தான் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்போர்ட்டுக்கு தனியாக இந்த மிடில் ஈஸ்டர்ன் யூஎஸ் இந்த மாதிரி இடத்துலேருந்து வாங்கக்கூடிய ஆயிலை வந்து ரிஃபைன் பண்ணி தான் எக்ஸ்போர்ட் பண்ணுவோன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ரிலையன்ஸுக்கு இது இந்த செய்தி பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தியாக தான் வந்து இருக்குது. ஸோ நல்ல விஷயமும் கூட. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இந்த எல்ஐசி கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ எல்ஐசி பார்த்திங்கன்னா இப்போது ஹிண்டு காப்பரில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கை வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டு பர்சன்ட் பங்குகளை வந்து நாலு மாதத்தில் விற்றுருக்குங்க விற்றுருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த பங்கு டுவெண்ட்டி ஃபைவ்ல செவன்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த இந்துஸ்தான் காப்பர் தொடர்ந்து பார்த்திங்கன்னா விற்றுட்டே வந்திருக்காங்க. ஸோ இவங்க விற்ற இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பீக்காக தான் வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ என்ன இதுதானே உச்ச பீக்கு, இங்கெல்லாம் பீக்கே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஸோ இந்த ரெண்டு பர்சன்ட் ஸ்டேக் அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஸோ எக்ஸாக்ட் பீக்கில் வந்து இந்த ரெண்டு பர்சன்ட்டை வந்து விற்க முடியாது. அதனால் ஸோ ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா இவங்க விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்தெந்த இடத்துல எத்தனை விற்றுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. பட் ஓவராலாக வந்து அவங்க ரொம்ப நல்லா வந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதைத்தான் நம்ம இந்த மாதிரியான பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் கிட்டேருந்து வந்து கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ பலரும் வந்து தயங்கக்கூடிய ஒரு நேரத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கையோடு வந்து முதலீடு பண்ணுறாங்க. பலரும் விற்பதற்கு தயங்கக்கூடிய ஒரு நேரத்திலும் கூட ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா விற்றுட்டு இருக்காங்க. இது என்னமோ வெறும் எல்ஐசி மட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஸோ பல இன்ஸ்டிடியூஷன் அந்த பெரிய பெரிய ஆட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதைத்தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் இதை பண்ணணும். ஆனால் இதை பண்ணுறது அவ்வளோ சுலபமான ஒரு காரியம் இல்லை. ஒரு பங்கை பாட்டமில் வாங்குறது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயமே வந்து கிடையாது. இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்துருக்கேன். ஸோ பல பங்குகளை பற்றி பல பங்குகள் பிரச்சனையிலேருந்து பாட்டமில் இருக்கும்போது நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதில் பல ஆதரவான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாலும் கூட, பல எதிரான கருத்துக்களும் வந்து வந்துட்டு தான் வந்து இருக்கும். ஸோ அதிலிருந்தே நமக்கு புரியுது, ஒரு பங்கு பாட்டம்ல வாங்குவது எவ்வளவு ஒரு கடினமான ஒரு செயல் அப்படின்ட்டு. பட் அதை வந்து நம்ம பண்ணுனா மட்டும்தான் நமக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கிடைக்கும். அதை விட்டு போட்டு நம்ம நல்லா ஏறுதே இப்போ போய் இண்டுக்கு அப்புறம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கணும்னா எந்த விதமான ஒரு ரிட்டர்னும் கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த கோல்டன் silver தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எங்கே திரும்பினாலும் இந்த கோல்டு silver gold silver அப்படிங்கிற ஒரு தம்ப்நெயில நம்ம பார்த்துக்கிட்டே தான் வந்து இருக்கிறோம். ஸோ கோல்டு இதுக்கு மேலே ஏறுமா, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கோல்டு இன்னும் வந்து கீழே விழுகுமா, இதை வச்சே தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஒரு ஹைப் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பல பக்கமும் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நடந்துட்டுருக்கு. ஆனால் இந்த டைமில் நம்ம இந்த கோல்டு அண்ட் silver பின்னாடி போவதெல்லாம் ஒர்த்தே இல்லை அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நண்பர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இடத்துல தான் ரிட்டர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் சரியான நேரத்தில் முதலீடு பண்ணணும்னா நல்ல ஒரு ரிட்டர்னை வந்து நம்மளால் பார்க்க முடியுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்து இல்லை. ஸோ உதாரணத்துக்கு silver வேஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு கருத்து வந்து இருந்துகிட்ருக்கு. ஆனால் சில்வரோட பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சில்வரோட ஃபியூச்சர் வந்து பார்ப்போம். ஸோ ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது, ஸோ இந்த சில்வரில் பலரும் பார்த்திங்கன்னா பெரிய மேஜரான தவறுகள் எல்லாம் வந்து பண்ணாங்க. என்னென்னா, ஸோ ஒரு உச்சத்தில் கொண்டு போய் சில்வரை வாங்கினாங்க. தொடர்ந்து வந்து வேடிக்கை பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஏறத்தாண்டா போகுது அப்படின்ட்டு சொல்லி ஒரு இடத்துல வாங்கினாங்க. ஆனால் அந்த இடத்துல இருந்து ஒரு சரிவு ஏற்பட்டதும் silver முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு தொடர்ந்து பார்த்திங்கன்னா பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த கருத்துக்கள் எல்லாம் உள்வாங்கி ஸோ ஒரு மன வலிமையை வந்து இழந்து இதுக்கு மேலே இருந்தோம்னா ஸோ silver crash ஆயிரும் அப்படின்ட்டு பலரும் சொல்கிறத கேட்டு சில்வரை வந்து விற்றுட்டு போனாங்க. நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ புலம்புனாங்க. விற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையாக வந்து புலம்பிட்டு தான் வந்து இருக்காங்க, ஐயோ தெரியாமல் விற்றுட்டேனேன்ட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் நடந்த ரேலி மிகப்பெரிய ஒரு ரேலியாக வந்து இருக்குது. ஸோ இதில் விற்காம சிலரும் பார்த்திங்கன்னா மன வலிமையோடு இருப்பாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் பயம் இருந்தாலும் சரி silver தானே என்னாக போகுது, நம்ம லாங் டேர்மில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல ரிட்டர்ன் பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கும். பட் ஓவராலாக நம்ம இதில் கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, பீக்கில் நம்ம வாங்கவே வந்து கூடாது. ஸோ பீக்கில் நம்ம வாங்குவது மிகவும் தவறான ஒரு செயல். ஸோ இதெல்லாம் கண்டுக்காமல் ஒரு நாள் இருந்தது. யாருமே பார்த்திங்கன்னா இது பக்கம் திரும்பி பார்க்காம இருந்தாங்க, சீன்றதுக்கு ஆள் இல்லாமல் இருந்தாங்க. இதை வந்து அந்த டைமில் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அங்கேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இரநூறு பர்சன்ட் ரிட்டர்ன் பார்த்திங்கன்னா இந்த சில்வர் பீஸ் வந்து நமக்கு டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ அந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த சில்வரில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ நம்ம இப்போ சில்வர் பீஸில் வந்து பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம சில்வர் ஃபியூச்சரில் பார்த்தோம், சிக்ஸ்டி பர்சன்ட் வரைக்கான ஒரு ஏற்றம் வந்து இதில் நடந்திருக்கு. சில்வர் பீஸ் பார்க்கும்போது கடந்த ரெண்டு மாதம், இன்னும் ரெண்டு மாதம் கூட கம்ப்ளீட் ஆகலை. அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு சதவீதம் வரைக்கான ஒரு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் பீஸில் வந்து நமக்கு வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. பட் என்னதான் இது ஒரு ஐம்பத்தேழு பர்சன்ட் ரிட்டர்னை வந்து டெலிவர் பண்ணாலும் ஸோ இந்த இடமெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ரிஸ்க்கான ஒரு இடமா தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ இந்த இடத்துலலாம் டெஃபினட்டாக நான் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஆனால் ஸோ நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இடம் பல நண்பர்களுக்கும் அது தெரியும். அந்த டைமில் நண்பர்களும் பார்த்திங்கன்னா இதை வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு வருடம் பார்த்திங்கன்னா இந்த silver ஒரு கன்சாலிடேஷனில் இருந்தது. ஸோ அங்கேருந்து இப்போ பார்த்தோம்னா கரெக்டாக ஒரு one six one ninety six percent வரைக்கான ஒரு ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் பீஸ் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்ட ஒரு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் பீஸில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்த டைமில் ஸோ சில்வரில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆர்வம் யாருக்குமே வந்து இல்லாமல் தான் இருந்தது. ஸோ இதுதான் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தவறாக இருக்குது. அதே மாதிரி தான் பல இந்த மீடியாலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பெரிய கன்சாலிடேஷனில் இருக்கும்போது ஸோ இதை பற்றியெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறது இல்லை. ஸோ எந்த இடத்துல ஒரு பெரிய அளவுக்கான ஒரு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கோ அதை தொடர்ந்து ஹைப் பண்ணி ஹைப் பண்ணி சில்வரை வாங்கு சில்வரை வாங்கு அப்படின்ட்டு நம்ம மனசில் ஏற்றி வாங்குன்னு சொல்கிறாங்களோ இல்லையோ அதை பற்றி அது இதுன்ட்டு வந்து எதை ஏதோ பேசி நம்மளை வந்து வாங்க வச்சிடுறாங்க. ஸோ இந்த ஹைப்லலாம் பலரும் மாட்டக்கூடாதுங்கிறதுக்காக தொடர்ந்து நம்ம இடைவேளைக்கு ஒருக்கா வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படி தான் இதை வந்து நம்ம திரும்ப டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ சேம் நம்ம ஆஃப்டர்நூன் நம்ம பார்த்தோம் ஐஆர்எஃப்சி ஓட கன்சாலிடேஷன் ஜோன் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அதே ஒரு கன்சாலிடேஷன் தான் இதுவும். ஸோ பலரும் பார்த்தீங்கன்னா பாட்டமில் வந்து ஒரு பங்கையோ எதையோ வாங்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட்டை வந்து வைப்பாங்க. ஸோ பாட்டம் நமக்கு டெஃபினட்டாக வந்து தெரியாது. ஆனால் நம்ம இதுதான் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கக்கூடிய ஒரு இடம் பாட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. அப்படி அமைஞ்ச ஒரு இடம் தான் இந்த சில்வர் பீஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். வெறும் சில்வர் மட்டும் இல்லை, பல பங்குகள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ இதுதான் பாட்டம் அப்படின்னு தெரியாது, பட் இது ஒரு வேல்யூவான ஒரு இடம் அப்படின்ட்டு நம்ம வாங்குவோம். பட் அந்த இடம் பார்த்திங்கன்னா அதுதான் பாட்டமாக அந்த பங்குக்கு இருக்கும். ஸோ ரீசெண்டாக டிசிஎஸ் அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு சரிவே வந்து ஏற்படலை. ஸோ அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் இறங்கிட்டு இப்போ ஒரு ரிவர்சலை வந்து போட்டுருச்சு. இதுதான் ஸோ நம்ம ஒரு வேல்யூ அப்படின்ட்டு நம்ம எடுக்கக்கூடிய ஒரு இடம் உண்மையிலேயே வேல்யூவான ஒரு இடமா இருந்ததுன்னா அதுதான் அந்த பங்குக்கு ஒரு பாட்டமாகவும் இருக்கும். சில பங்குகள்ல அது மிஸ் ஆகலாம், பட் இது மோஸ்ட்டாக வந்து நமக்கு சக்ஸஸ் ரேஷியோ வந்து கிடைக்கும். ஸோ யாரும் கண்டுக்காத ஒரு இடம், நல்ல வேல்யூ இருக்கக்கூடிய இடம், ஃப்யூச்சரில் ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடம், அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடமா இருந்ததுன்னா கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது நம்ம கைக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஸோ தங்கத்து கூட கம்பேர் பண்ணி சில்வரை தொடர்ந்து வந்து மட்டம் தட்டிகிட்டே தான் இருக்காங்க. ஆனால் சில்வரோட ரிட்டர்ன் அண்ட் கோல்டோட ரிட்டர்ன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களா ஃபஸ்ட்டு? ஸோ பார்த்தீங்கன்னா அப்படி டெஃபினட்டாக வந்து பேசவே மாட்டீங்க. ஸோ கோல்டு பீஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு ஒன் நைன்டி எயிட் பர்சன்ட் வரைக்கான ஒரு ரிட்டர்னை வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்கன்னா, சில்வர் பீஸ் கடந்த ரெண்டு வருடத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் டு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் எண்டுக்குள்ளே பார்க்கும்போது கிட்டத்தட்ட அந்த ஒன் நைன்ட்டி ஃபைவ் ஒரு ஒன் நைன்ட்டி ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்ட ஒரு ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. நாலு வருஷத்தில் கோல்டு பீஸ் கொடுத்த ரிட்டர்னை சில்வர் பீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே வருஷத்தில் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? ஸோ சில்வர் வேஸ்ட் இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அதுக்காக சில்வர் கோல்டை காட்டிலும் ஒரு சூப்பர் டூப்பர் அசட் அப்படிங்கிறத நான் சொல்ல வரல. ஆனால் என்னன்னா இதுவும் ஒரு நல்ல அசட்டு தான் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நான் சொல்கிறதுக்கு வந்து விரும்புகிறேன். ஸோ ரெண்டுமே முக்கியமான ஒன்று. இது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் சரியான இடத்துல வந்து முதலீடு பண்ணணுன்ட்டு. கோல்டு பீஸ் ஆல்சோ வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் சில்வரோட ரிட்டர்ன் பார்க்கும்போது கோல்டு பீஸை காட்டிலும் அதிகப்படியான ஒரு ரிட்டர்னை வந்து எனக்கு டெலிவர் பண்ணியிருக்கு. பல நண்பர்களுக்கும் டெலிவர் பண்ணியிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். ஸோ அப்பப்போ வந்து பார்த்துட்டு அப்பப்போ வந்து பார்க்காம போச்சுன்னா நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஒரு கமெண்ட்டு கூட நான் ரீசெண்டாக வந்து பார்த்தேன். ஸோ என்னை வந்து தொடர்ந்து ஒரு நண்பர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காராமா, நான் வந்து எதையுமே கன்சிடர் பண்ணுறதுக்கு சொன்னதே இல்லை அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆமாம், நான் வந்து எதுவுமே கன்சிடர் பண்ணுறதுக்கு சொன்னதில்லை, சரி சொல்லவும் மாட்டேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒன்றும் அவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம். மேபி உங்களுக்கு இதில் கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வச்சு ஒரு டிசிஷன் எடுக்க முடியுதா அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ முடிஞ்சால் ஓகே, முடியலனா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை இந்த இடத்துல நம்ம நண்பர்கள் கூட வந்து நான் பகிர்ந்துட்டுருக்கேன். ஸோ நல்ல ஒரு இடத்துல முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு விருப்பமாக இருக்குது. ஸோ ஒரு முக்கு ஒரு ரொம்ப ஒரு பீக்கில் கொண்டு போய் முதலீடு பண்ணி எந்த ஒரு ரிட்டர்னும் பண்ணாமல் ரிஸ்க்கை மட்டும் நம்ம நண்பர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தோட தான் தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது கண்டிப்பாக என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பயனளிக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ அடுத்த ஒரு அப்டேட்குள்ளே நான் போகிறேன். ஸோ அடுத்தது என்னென்னா, இப்போ ரீசெண்டாக இந்த ஹிண்டன்பர்க் கிரைசிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஏற்பட்டது. தொடர்ந்து அப்போ இருந்து அதானியை போட்டு கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. பட் இப்போது என்ன ஒரு குற்றச்சாட்டு வச்சானோ அந்த குற்றச்சாட்டு வச்சவன் பார்த்தீங்கன்னா ஆள் அட்ரஸே இல்லாமல் அழிஞ்சு போயிட்டான். ஆனால் அதானி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ வரைக்கும் எண்பதாயிரம் கோடி மதிப்பிலான டீல்ஸ் எல்லாம் முடிச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ அதாவது எண்பதாயிரம் கோடிக்கு அக்யூசிஷன் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஏசிசி சாரி ஏசிசிங்கிற பாருங்க, ஏசிசின்னு சொல்லி அதே வருது. ஸோ இப்போது சிமெண்ட்டு அண்ட் இந்த போர்ட்டு இந்த ரெண்டு இடத்துலையும் தான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு ஒரு அக்யூசிஷன் வந்து இவங்க பண்ணி முடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து பவர் செக்டாரில் பல அக்யூசிஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது இந்த அதானி குரூப்போட ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியாக தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. பட் ஒரு பக்கம் இவங்களுடைய கடனும் வந்து தொடர்ந்து உயர்ந்துட்டே தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த கடன் எப்படி போய் முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். பட் அந்த கிரைசிஸ்லேருந்து நல்ல ஒரு ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா இந்த அதானி குரூப் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. பட் அந்த இடத்துல அந்த அதானி குரூப்பில் முதலீடு பண்ணுறதுக்கான ஒரு மனவலிமை என்கிட்ட இருந்ததான்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை. இதை வந்து இன்றைக்கி நான் சொல்லலை, அன்றைக்கே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன். ஸோ இங்கேருந்து மேபி மேலே போகலாம், ஆனால் இதில் முதலீடு பண்ணுறதுக்கான ஒரு சக்தி என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத ஓப்பனாக வெளிப்படையாக வந்து நான் டிஸ்கஸ் பண்ணேன். ஏன்னா புரிதல் இல்லாத ஒரு இடத்துல முதலீடு பண்ணுறது ரொம்பவே ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். மேபி கீழே இறங்குனாலும் ஓகே நம்ம இந்த புரிதலோட பண்ணணும், அது வந்து தவறாக போயிடுச்சு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் எதுவுமே தெரியாமல் போய் முதலீடு பண்ணுறது ரொம்ப ஆபத்தான ஒரு செயல். அது எப்போவுமே நானும் பண்ண மாட்டேன், நீங்களும் பண்ணாதீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்த டாபிக்குள்ளே போகலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓலா எலக்ட்ரிக் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஓலா எலக்ட்ரிக்கு ஒரு முந்நூற்றி முப்பத்தாறு கோடி ஃபண்டு வந்து உள்ளே வருது. எப்படின்னா, ஸோ இந்த கவர்மெண்ட்டோட பிஎல்ஐ இன்சென்டிவ் ஸ்கீம் மூலிமா இந்த ஃபண்டு வந்து உள்ளே வர போகிறதா நமக்கு ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. இது ஓலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. அடுத்தது ஐடிசி கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ நம்ம இப்போது சில்வரை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். அதே மாதிரி ஆஃப்டர்நூன் நம்ம ஐஆர்எஃப்சி பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். கன்சாலிடேஷன் ஜோன் எப்படி வந்து ஒர்க் ஆச்சு அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு பார்வை உங்களுக்கு கிடச்சிருக்கும். பட் இதே மாதிரி ஐடிசியை நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் திரும்ப உங்க கூட வந்து நான் அந்த அப்டேட்டை ஷேர் பண்ணுறேன். ஸோ ஐடிசி சேம் அதே ஒரு கன்சாலிடேஷன் ஜோனில் தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த ஐடிசி ஒரே இடத்துக்குள்ளே ஒரே ஜோனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லை, இப்போ என்ன செய்தினா டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் ஐடிசியோட ரிட்டர்ன் வந்து நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இதுதான் நெகட்டிவ் ரிட்டர்ன் இயர் அப்படிங்கிறத ஐடிசி வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த ஐடிசியை பற்றி நம்ம ரீசெண்டாக டிஸ்கஸ் பண்ணப்போ ஒரு நைன் ஃபார்ட்டி எயிட் டேஸ் பார்த்தீங்கன்னா ஐடிசி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஒரு கன்சாலிடேஷனில் தௌசண்ட் டேஸை வந்து கம்ப்ளீட் பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அடுத்த மார்ச் கிட்ட வந்துருச்சுன்னா ஸோ கம்ப்ளீட் ஆயிரும். அதாவது மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆயிரும். இன்னும் ஒரு டுவெண்ட்டி டூ டேஸ் வந்ததுன்னா ஐடிசி தௌசண்ட் டேஸை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடும். ஸோ பெரிய ஒரு கன்சாலிடேஷன் ஏற்பட்டு இருக்கிறத நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. ஸோ இந்த கன்சாலிடேஷனை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ரெண்டு லெசன் வந்து நடத்தியிருக்கோம். ஒன்று ஐஆர்எஃப்சி பற்றி, இன்னொன்று சில்வரை பற்றி. ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த கன்சாலிடேஷனை நான் யூஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். ஸோ பல முறை இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஹெச்டிஎஃப்சி எக்ஸாம்பிளோட இதை நம்ம டிஸ்கஸ் கூட வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு. ப்ளூ சிப்பில் எப்படி வந்து நம்ம கன்சாலிடேஷனை கன்சாலிடேஷன் ஜோனை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிளியரான டிஸ்கஷன் எல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம நடத்தியிருக்கோம். ஹெச்டிஎஃப்சியில் அதுதான் வந்து லைவாக நம்ம பண்ணணும், ரிலையன்ஸில் வந்து பண்ணணும், இப்போது ஐடிசியில் வந்து பண்ணுறோம். ஸோ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். என்னைக்கு வெடிச்சு சதருமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனி, ஃபோர் ஹண்ட்ரட் பிலோ வரும்போதெல்லாம் கண்ணில் எடுத்து ஒத்திக்கிற மாதிரியான ஒரு பங்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. கொண்டு போய் குமிக்காமல் பொறுமையாக பொசிஷன் பில்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணலாம். இது என்னுடைய ஒரு கருத்து ஐடிசியை பொறுத்த வரைக்கும். ஸோ தௌசண்ட் டேஸ் வரட்டும், நம்ம ஐடிசிக்கு ஒரு செலிப்ரேஷன் டேவை வந்து பண்ணி விட்டுறலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.